வணக்கம் குழந்தைகளா, அறம் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
எங்கள் கதையை பார்க்க வந்த உங்களை நானும் வரவேற்கிறேன். நீங்கள் எங்க கதையை கடைசி வரைக்கும் பாருங்க. எங்க கதை உங்களுக்கு பிடிச்சா நீங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. இது போல எங்கள் சேனலில் வாரம் வாரம் கதைகள் ஒளிபரப்பாகும். ஆகவே நீங்கள் இது போல கதைகளை பார்க்க விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு வேற கதைகள் வேண்டும் என்றாலும் நீங்கள் கீழே கமெண்ட் செய்யுங்க. நீங்கள் கேட்டபடியே நாங்கள் கதையை ஒளிபரப்பு செய்கிறோம்.
உங்களை நானும் அறம் சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம்.
இது கதை நேரம்.
சூரியநகர் என்ற ஊரில் மதிய நேரத்தில் கடும் வெயில் அடிக்கிறது. அப்பொழுது அந்த வெயிலில் இரு நண்பர்கள் நடந்து செல்கிறார்கள். அதில் ஒருவரின் பெயர் ராமு, மற்றொருவரின் பெயர் ராஜா. போகும் வழியில் இருவரும் கோழி பண்ணையை பார்க்கிறார்கள். அங்கு நிறைய கோழிகள் உள்ளது. அப்பொழுது ராமுவுக்கு அந்த கோழியை கண்டவுடன் திடீரென்று ஒரு சந்தேகம் வந்தது.
ராஜா, எனக்கு இந்த கோழி பண்ணையை பார்த்தவுடன் ஏதோ ஒரு சந்தேகம் வருகிறது.
சொல்லு ராமு, உனக்கு என்ன சந்தேகம்?
வா, கோழி பண்ணைக்கு போகலாம்.
சரி ராமு, இப்போ உனக்கு என்ன சந்தேகம்?
எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் வேண்டும்.
என்ன கேள்வி அது? என்னிடம் கேள், நான் சொல்கிறேன்.
முதலில் கோழி வந்ததா இல்லை முட்டை வந்ததா?
என்ன ராமு, முட்டை இருக்கா, அதை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டோமா? கோழி இருக்கா, அதை சில்லி சிக்கன் போட்டு சாப்பிட்டோமா? அடா அடா அடா, நினைத்தாலே வாயில் எச்சை ஊறுகிறதே.
அடே ராஜா, நான் என்ன கேட்டேன், நீ என்ன பதில் சொல்கிறாய்? அடே மக்கு மண்டையா, உனக்கு கேள்விக்கு பதில் தெரியுமா தெரியாதா?
தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் அல்லவா? என்னடா என் கூட இத்தனை நாள் பழகுற, உனக்கு என்ன பத்தி தெரியாதா? ஏண்டா இப்படி எனக்கு, ஏண்டா இப்படி?
அடே ராஜா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உன்னை பத்தி தெரிந்தனாலதான் நான் கோழி பண்ணையில் இருக்கும் பண்ணையாரிடம் அந்த கேள்வியை கேட்க வந்தேன்.
அடே ராமு, நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும்டா. சரி வா, நம்ம பண்ணையார்கிட்ட போய் கேள்வி கேட்கலாம். சரியா, வா போலாம்.
என்னப்பா ராஜா ராமு, எப்படி இருக்கீங்க?
நாங்க
நாங்க நல்லா இருக்கோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் பசங்களா. என்ன விஷயம் இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
அதாவது தாத்தா, நம்ம ராமுவுக்கு தான் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குதாம்.
அப்படியா ராமு? என்ன கேள்வி என்கிட்ட கேளு.
தாத்தா, முதலில் கோழி வந்ததா இல்லை முட்டை வந்ததா?
அடாடா, என்ன ஒரு சந்தேகம்! இப்படிதான் இருக்கணும், அப்பதான் நம்ம அறிவு வளரும். முதல்ல வந்தது முட்டை.
அப்ப முட்டை எங்கிருந்து வந்தது தாத்தா?
முட்டையை கோழிதான் போடும்.
அடே ராஜா, அது எனக்கு தெரியாதா? முட்டை எங்கிருந்து வந்தது?
முட்டை கோழியிலிருந்து தான் வந்தது.
இதைத்தான் நானும் சொன்னேன்.
கோழி முட்டையில் இருந்து வந்தது, முட்டை கோழியில் இருந்து வந்தது, இது எனக்கு தெரியும். ஆனால் முதலில் எது வந்தது?
பசங்களா, என்னை பொறுத்தளவுக்கு முதலில் வந்தது முட்டை தான். ஆனால் அது எங்கிருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியாது.
பரவாயில்ல தாத்தா, நாங்க வேற யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
பிறகு அவர்கள் இருவரும் அங்கிருந்து கிளம்பி கிராமத்தில் இருக்கும் அவரின் மாமாவை இருவரும் கேட்க நினைத்தார்கள். அவர் மாமா.
என்ன ராஜா, ராமு, என்ன சிந்தனை?
எங்களுக்கு ஒரு சந்தேகம், அது உங்களால் தீர்த்து வைக்க முடியுமா மாமா?
சரி கேளுங்கள், எனக்கு தெரிந்தால் நான் சொல்கிறேன்.
முதலில் வந்தது கோழியா இல்லை முட்டையா?
முதலில் வந்தது கோழிதான்.
எப்படி மாமா சொல்கிறீர்கள்?
அதாவது முதலில் வந்தது கோழிதான். கோழி இல்லாமல் முட்டை வராதல்லவா?
இருவரும் மிக குழப்பத்துடன் ராமு வீட்டிற்கு செல்கிறார்கள். ராமுவின் பாட்டி.
வாங்க வாங்க ராஜாராமு, இந்த கொளுத்துற வெயில்ல நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
நாங்கள் கோழி பண்ணைக்கும் அப்புறம் மாமா வீட்டிற்கும் சென்று வந்தோம் பாட்டி.
பாட்டி, எங்களுக்கு ஒரு சந்தேகம் உள்ளது.
என்ன கேள்வி ராஜா, என்னிடம் கேள்.
அந்த கேள்வியை ராமு கேட்பான் பாட்டி.
அதாவது பாட்டி, முதலில் வந்தது கோழியா இல்லை முட்டையா?
இந்த கேள்விக்கு என்னை விட ஒருவர் சரியான பதில் சொல்வார்.
பாட்டி, யார் அவர்?
அவர் ஒரு பெரிய ஞானி, பெரிய புத்திசாலி.
பாட்டி, அவரிடம் போய் கேள்வி கேட்டால் அவர் சரியான பதில் சொல்வாரா பாட்டி?
அவரிடம் போய் கேளுங்கள், உங்கள் கேள்விக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும்.
அவர் எங்கே இருக்கிறார் பாட்டி?
அவர் நம் நகரத்திற்கு பக்கத்தில் உள்ள ஒரு வயலில் இருக்கிற ஒரு குகையில் இருக்கிறார்.
சரி பாட்டி, நானும் ராஜாவும் கிளம்புகிறோம்.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
அவர் பாட்டி சொன்னபடியே இருவரும் நகரத்திற்கு பக்கத்தில் உள்ள வயலுக்கு செல்கிறார்கள்.
அவர் சரியான பதில் சொல்வார் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
ஆமாம் ராமு, எனக்கும் நம்பிக்கை இருக்கிறது. ஏன் என்றால் பாட்டி சொன்னார் அல்லவா, அவர் ஒரு புத்திசாலி என்று.
ஆமாம் ராஜா.
இருவரும் குகை பக்கத்தில் சென்றார்கள். பிறகு உள்ளே சென்றார்கள். சாமியார் தியானத்தில் இருந்தார். இவர்கள் உள்ளே சென்று அவரை அழைக்கிறார்கள்.
ஐயா, ஐயா,
ஐயா, ஐயா!
என்ன பசங்களா, என்ன வேண்டும்?
எங்களுக்கு ஒரு கேள்விக்கு பதில் வேண்டும் ஐயா.
முதலில் கோழி வந்ததா இல்லை முட்டை வந்ததா சொல்லுங்கள் ஐயா.
இவ்வளவுதானா? இதற்கு எனக்கு பதில் தெரியும். அதாவது முதலில் வந்தது முட்டை. முன்னொரு காலத்தில் ஒரு பெரிய உயிரினமான டைனோசர் வாழ்ந்து வந்தது. அது உங்களுக்கு தெரியும் தானே?
எங்களுக்கு தெரியும் ஐயா.
எங்களுக்கு தெரியும் ஐயா.
ஆனால் அது அழிந்து விட்டது தானே?
ஆனால் அது அழிந்து விட்டது தானே?
சரியாக சொன்னீர்கள் குழந்தைகளே. ஆனால் அது முட்டையிடும் ஒரு வகையைச் சார்ந்த உயிரினம் அல்லவா? டைனோசர் காலத்தில் எரிக்கல் பூமியில் விழுந்து டைனோசர்கள் அழிந்து விட்டன. ஆனால் அப்போது டைனோசர்கள் அதன் முட்டையை பதப்படுத்தி வைத்திருந்தது. அந்த முட்டைகள் பூமியில் விழுந்த எரிக்கல் தாக்கத்தினால் அது பரிணாம வளர்ச்சி அடைந்தது. பிறகு டைனோசர் முட்டைகள் இருந்து கோழி பிறந்தது. அது டைனோசர் பரிணாம வளர்ச்சிதான் நாம் கோழி என்று அழைக்கிறோம்.
இப்போ எங்களுக்கு தெளிவாக புரிந்தது ஐயா.
ஐயா, எங்கள் பாட்டி சொன்னபடியே நீங்கள் ஒரு பெரிய புத்திசாலி, மகா ஞானி. யாராலும் சொல்ல முடியாத கேள்விக்கான பதிலை நீங்கள் சரியாக சொல்லிவிட்டீர்கள் ஐயா.
எங்கள் கேள்விக்கான பதிலை கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி ஐயா.